உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஆ வலையொலி. ஜூன் மூன்றாம் நாளன்று ஐயா கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாளை தமிழ்நாடு அரசு செம்மொழி நாளாக கொண்டாடியது. அவர் பிறந்த நாளில்தான் என்னுடைய மொழி செம்மொழியானதா? செம்மொழியாக இருந்த என் மொழியை செத்த மொழியாக மாற்றியதை நீங்கள் தானே? உண்மையிலேயே கருணாநிதி அவர்கள் தமிழுக்கு செய்தது என்ன? அவருடைய பிறந்த நாளை ஏன் செம்மொழி நாளாக கொண்டாடப்பட வேண்டும்? அதற்கான அவசியம்தான் என்ன என்பது குறித்து தான் இந்த காணொலியில நாம தெளிவா பார்க்க போறோம். உலகத்துக்கே மூத்த மொழியான என் தாய்மொழி தமிழ் முதன் முதல்ல செம்மொழியாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நாள் எது தெரியுமா? இரண்டாயிரத்தி நான்கு ஜூன் ஆறாம் நாள் தான். அப்படி இருக்க ஜூன் ஆறாம் நாள் அன்று தான் இந்த தமிழ்நாடு அரசு செம்மொழி நாளாக கொண்டாடப்பட வேண்டும். ஆனா ஏன் கருணாநிதி பிறந்த நாளை செம்மொழி நாளாக கொண்டாடப்பட வேணும்? அதற்கான அவசியம் என்ன இருக்கு? ஏன் அவர் மட்டும்தான் தமிழுக்காக சேவை நிறைய செய்திருக்காரா? வேற யாருமே செய்யலையா? தமிழுக்கு சேவை செய்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. தமிழுக்கான குறியீடுகளாக விளங்கியவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. திருவள்ளுவர், கம்பர், கபிலர், தொல்காப்பியர், தேவநேய பாவாணர், திருவி கல்யாண சுந்தரனார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், பாவலரேறு பெருஞ்சித்திரனார், பாரதிதாசன், மறைமலையடிகர், கியாபி விஸ்வநாதம், மாப்போ சிவஞானம், தோப்போ மீனாட்சி சுந்தரனார், மு வரதராசனார், அயோத்திதாச பண்டிதர், ஆறுமுக நாவலர், இன்னும் பெண்பார் புலவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. காக்கை பாடினியார், ஔவையார், பொன்முடியார், திருஞான சம்பந்தர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், இப்படி ஏராளமானவர்கள் தமிழுக்காக சேவை செய்திருக்காங்க, தொண்டாற்றிருக்காங்க. இவர்களுடைய நினைவாகலாம் நீங்கள் செம்மொழி நாளை கொண்டாட மாட்டீங்களா? ஏன் கருணாநிதி அவர்களுடைய நினைவாக தான் நீங்கள் செம்மொழி நாளை கொண்டாடுவீங்களா? அப்படி தமிழுக்காக அவர் என்ன செய்தாரு? நீங்க சொல்லலாம், அனைத்து பள்ளிகளையும் தமிழை ஒரு பாடமாக கட்டாயமாக கற்பிக்க வேணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை நிறைவேற்றியது அவர்தான். எல்லா கல்லூரிகளிலும் பிற மாநில மாணவர்களும் வெளிநாட்டு மாணவர்களும் தமிழை ஒரு பாடமாக படித்தே ஆக வேண்டும் என்பதையும் நிறைவேற்றியதும் அவர்தான். தமிழ் வழி படித்தவர்களுக்கு அரசு பணிகள்ல இருபது விழுக்காடு இடங்களை ஒதுக்க உத்தரவிட்டவரும் அவர்தான். தமிழ் ஆட்சி மொழி மற்றும் தமிழ் பண்பாட்டு துறைக்காக ஒரு அமைச்சகத்தை உருவாக்கியவரும் அவர்தான். இப்படி நீங்க சொல்லிக்கொண்டே போகலாம். மேலே சொன்ன எல்லாவற்றையும் கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருக்கிறார் அப்படின்னா இதையெல்லாம் செய்ய வேண்டியது அவருடைய கடமை.
அந்த இடத்துல இவரை தவிர ஒரு தமிழன் ஆட்சியில் இருந்திருந்தா, அதிகாரத்தில் இருந்திருந்தா இதை விட ஏராளமானவற்றை தமிழுக்காக செய்திருப்பாங்க, இதை விட அதிகமா செய்திருப்பாங்க. இதெல்லாம் ஒரு சாதனைன்னு நீங்க சொல்லாதீங்க. இது மட்டும் இல்லாம இன்னொன்னையும் நீங்க சொல்றீங்க, திருவள்ளுவர் சிலை வச்சவரே அவர்தான் அப்படின்னு. ஆனா அது உண்மை இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏப்ரல் பதினைந்தாம் நாளன்று தமிழக முதல்வராக இருந்த எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய முன்னிலையில பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் அந்த சிலைக்கு அடிக்கல் நாட்டினார். இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல. அதன் பிறகு ஜனவரி ஒன்று இரண்டாயிரம் அன்று கலைஞர் அவர்கள் அந்த சிலையை திறந்து வச்சார். அந்த திருவள்ளுவர் சிலையை வைத்தவர் கருணாநிதி அல்ல, அதற்கு அடிக்கல் நாட்டியவர் எம் ஜி ராமச்சந்திரன் முன்னிலையில மொரார்ஜி தேசாய் அடிக்கல் நாட்டினார். இதுதான் உண்மை. கருணாநிதி அவர்கள் செய்ததெல்லாம் நீங்க சாதனைன்னு சொல்றீங்களே, திருச்சியை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதே நிரம்பிய கீழப்பழுவூர் சின்னசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாளன்று தன்னுடைய உடல்ல தீ வைத்து தன்னுடைய உயிரை தாய்மொழி காக்க ஈகம் செய்தாங்க. இதை நீங்க சாதனையா கருத மாட்டீங்களா? அவருடைய வழியில் நின்று சிவலிங்கம், அரங்கநாதன், முத்து, சாரங்கபாணி உள்ளிட்ட எண்ணற்ற தமிழின் இளைஞர்கள் தன் தாய்மொழி காக்க உயிரை நீத்தாங்க. இதற்கு தாய்மொழி காக்க உயிரை நீத்தாங்க. இதெல்லாம் நீங்க சாதனையா கருத மாட்டீங்களா? தமிழுக்காக அவர் அதை செய்தாரு இதை செய்தாருன்னு சொல்றீங்களே, உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்குகிற எம் தமிழ் மொழியினுடைய இன்றைய நிலை என்ன? இதற்கு நீங்க பதில் சொல்லுங்க. அவருடைய மகன்தானே முதல்வராக இருக்கிறாரு. தமிழக வீதிகள்ல தமிழ் இருக்கா? கோயில்கள்ல தமிழ் இருக்கா? நீதிமன்றங்கள்ல தமிழ் இருக்கா? அரசு அலுவலகங்கள்ல தமிழ் இருக்கா? எந்த இடத்துலையுமே தமிழ் இல்லவே இல்லையே. காரணம் என்ன? என் பெரியப்பா சொல்வது போல தமிழர் நாவிலே தமிழ் இல்லை, நாட்டுல எங்க இருக்க போகுது? ஏறக்குறைய அழிந்து சிதைந்து கொண்டிருக்கும் மொழியாக இன்பத் தமிழ் மொழி மாறிவிட்டது. ஒரு தேசிய இனத்தின் அடையாளமாக இருக்கிற மொழி, உலகின் முதல் மாந்தன் தன்னுடைய நாவை அசைத்து உச்சரித்து ஒலியில் பிறந்த மொழி இருக்கா? இல்லையே. உலகத்தினுடைய எல்லா மொழிகளும் சொற்களும் எம் மொழியிலிருந்தே பிறந்தன, தோன்றின என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. அப்படி பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றி வாழ்ந்த மொழி இப்பொழுது வாழ்கிறதா? சிந்து நதி பிரதேசத்தில் உள்ள ஹரப்பா, மொகஞ்சதாரோ என்னும் இடங்கள்ல அகழ்ந்து கண்டுபிடிக்கப்பட்ட கட்டடங்களையும் பொருட்களையும் நோக்கும் இடத்து அவைகளெல்லாம் கிறித்து பிறப்பதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னும், அந்த கட்டடங்கள்ல தமிழில் உருவ எழுத்துக்களால் செதுக்கப்பட்ட பல வரிகள் காணப்படுகின்றன அப்படின்னும், தமிழிற்கே உரித்தான மூக்கு ஆபரணங்களும் தாலி முதலிய கழுத்து ஆபரணங்களும் காணப்படுகின்றன அப்படின்னும் சர் ஜான் மார்ஷல் என்பவரும் ரெவரண்ட் ஈராஸ் என்பவரும் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட மொழியினுடைய இன்றைய நிலை என்ன?
என் மொழி எங்கே போனது? என் இனம் எங்கே போனது? எல்லாம் மடிந்து போய்விட்டது. தமிழ் மொழியானது முதன் முதல்ல உருவ எழுத்துக்களையும் பின் கோல் எழுத்துக்களையும் பின் வட்ட எழுத்துக்களையும் பின் சதுர எழுத்துக்களையும் கொண்டு மாறுதல் அடைந்து வந்திருக்கிறது. உருவ எழுத்து காலத்திலே தான் தமிழிலிருந்து சீனம், கடாரம், சுமேரியம், பினீசியம், எகுபதியம் முதலிய பல மொழிகள் பிரிந்தன. கோல் எழுத்து காலத்திலே தான் தமிழிலிருந்து மராட்டிரம், வங்கம், கோசலம், பலூச்சியம், ஆரியம், பாலி, பிராகிருதம் போன்ற பல மொழிகள் பிரிந்தன. வட்ட எழுத்து காலத்திலே தான் தமிழிலிருந்து கன்னடம், தெலுங்கு, துளு, மலையாளம் போன்ற பல மொழிகள் பிரிந்தன. தமிழுக்கு தற்பொழுது சதுர எழுத்து காலம். இப்படி தமிழினுடைய வரலாறு என்பது ஒரு நீண்ட நெடிய வரலாறு. அப்படி நீண்ட நெடிய வரலாற்றை கொண்ட இம்மொழி ஆட்சி மொழியாகவும் அதிகார மொழியாகவும் பண்பாட்டு மொழியாகவும் பயன்பாட்டு மொழியாகவும் வழக்காடு மொழியாகவும் வழிபாட்டு மொழியாகவும் இருக்க வேண்டிய இடத்தில் வேறு மொழிகள் ஆக்கிரமித்து கொண்டுள்ளன என்பதுதான் உண்மை. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, நாம் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொள்ளும் பொழுது வணக்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஆங்கிலேயர்கள் குட் மார்னிங், குட் ஈவினிங் அப்படின்னு சொல்லுவாங்க. எகிப்து நாட்டில் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொள்ளும் பொழுது எப்படி விசாரித்துக் கொள்வாங்க தெரியுமா? நீங்கள் எவ்வளவு வியர்வை விடுகிறீர்கள் அப்படின்னும், சீனாக்காரர்கள் உங்கள் வயிறு எப்படி இருக்கு, சாப்பிட்டீங்களா அப்படின்னும், ரஷ்யக்காரர்கள் நீங்கள் எப்படி உயிரோடு இருக்கீங்க அப்படின்னும், பெர்ஷியர்கள் உங்கள் நிழல் என்றும் குறையாமல் இருக்க வேண்டும் அப்படின்னும், ஜெர்மானியர்கள் உங்களை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னும் பல நாட்டவர் பலவாறு நலம் விசாரித்து கொள்வாங்க. அப்படி இருக்க தமிழில் நாம் கூறுகின்ற வணக்கத்திற்கு இணக்கம் என்றொரு பொருள் உண்டு. உங்கள் கருத்துக்கும் சிந்தனைக்கும் நான் என்றென்றும் இணக்கமாகத்தான் இருக்கிறேன், உங்களிடமிருந்து நான் மாறுபடவில்லை எனும் அற்புதமான உண்மை தன்மையை விளக்குகிற சொல்தான் வணக்கம். இப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க சொல்லான வணக்கத்திற்கு பதிலாக ஹாய் ஹலோ என்ற ஆங்கில சொல்லை சொல்லி அந்த அற்புதமான சொல்லை மறைத்து விடுகிறோம். மறைத்து விடுவது மட்டும் இல்லாமல் நாம் அதை மறந்தும் போயிடுறோம் என்பதுதான் உண்மை. ஜெர்மானிய பழமொழி ஒன்று இருக்கு, உன் மொழி மதிக்கப்படாத இடத்தில் நீயும் அழித்து ஒழிக்கப்படுவாய் என்ற ஒரு கூற்று. அந்த வேலை தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. எழுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியில தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு வணிகங்களில் ஆங்கில பெயர், தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மாந்தர்களில் ஆரிய பெயர். இதுதான் திராவிட கட்சிகளுடைய தமிழ் பற்றா? இதுதான் கருணாநிதி அவர்கள் தமிழுக்கு செய்த தொண்டா? நல்லா யோசிச்சு பாருங்க. தாய்மொழியை பேசினாலே, தமிழர் இனத்திற்காக குரல் கொடுத்தாலே தமிழர்களை தீவிரவாதி அப்படின்னும் பயங்கரவாதி அப்படின்னும் தடை போடுகிறது இந்த திராவிட கட்சிகள். தமிழ் மொழியை அழித்துவிட்டு ஆங்கிலம் வளர்வதற்கும் இந்தி மொழி வளர்வதற்கும் நிதி தந்து ஊக்கம் தருகிறது இந்த திராவிட கட்சிகள். தமிழரின் பெயரும் ஊர் பெயரும் மண்ணின் பெயரும் நிலத்தின் பெயரும் நீரின் பெயரும் இயற்கையின்
எல்லாவற்றையும் மாற்றி
ஆங்கில பெயராகவும் ஆரிய பெயராகவும் மாற்றிக் கொண்டிருக்கிறது இந்த திராவிட கட்சிகள். தமிழ் மொழியை அழித்து தொடர்வண்டி மூலமாகவும் வங்கி மூலமாகவும் அஞ்சல் துறை மூலமாகவும் நெடுஞ்சாலைத்துறை மூலமாகவும் விமான கப்பல் துறை மூலமாகவும் இந்தி மொழியை புகுத்தி தமிழர்களை இந்திக்காரர்களாக மாற்ற நினைக்கும் ஆரியனுக்கு துணை போகிறது இந்த திராவிட கட்சிகள். இதுதான் இந்த திராவிட கட்சிகள் தமிழை வளர்க்கும் முறையா? இதுதான் தமிழை வளர்க்கும் முறையா? தாய்மொழியை காக்க தமிழர்கள் அணிதிரள வேண்டும். ரத்தம் சிந்தாத மொழி போரை தமிழகத்தில் நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் நம் மொழியை நாம் பாதுகாக்க முடியும், நம் இனத்தை நாம் பாதுகாக்க முடியும். தமிழ் மொழியை சிதைக்க நினைப்பவன் நாளை மடிய வேண்டும். தமிழ் மொழியை அழிக்க நினைப்பவன் இன்றே மடிய வேண்டும். திராவிடம் என்ற சொல்லில் அழிந்து வரும் தமிழ் மொழியை மீட்போம். இந்து என்ற சொல்லில் அழிந்து வரும் தமிழ் இனத்தை காப்போம்.